ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா ராஜ்கபூர். இவர் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், இவர் ஒரு வில்லன் நடிகர். ஆனால் அதை விட இவர் ஒரு சிறந்த இயக்குனர். இவர் நிறைய படங்களை இயக்கியிருக்காரு. அதுவும் இல்லாமல் நிறைய படங்கள் ஹிட் ஆகிருக்கு. அது என்னென்ன படங்கள்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா தாலாட்டு கேட்குதம்மா. இந்த படம் சரியாக தொண்ணூற்றி ஒன்றாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் பிரபு கனகா நடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா சின்ன பசங்க நாங்கள். இந்த படம் சரியாக தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் முரளியும் ரேவதியும் நடிச்சிருக்காங்க. மூன்றாவது பார்த்தோம்னா உத்தம ராசா. இந்த படம் சரியாக தொண்ணூற்றி மூணாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் பிரபுவும் குஷ்புவும் நடிச்சிருக்காங்க. நாலாவது பார்த்தோம்னா சின்ன ஜமீன். இந்த படம் தொண்ணூற்றி மூணாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் கார்த்திக்கும் சுகன்யாவும் நடிச்சிருக்காங்க. அஞ்சாவது பார்த்தோம்னா சீமான். இந்த படம் தொண்ணூற்றி நாலாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் கார்த்திக்கும் சுகன்யாவும் நடிச்சிருக்காங்க. ஆறாவதை பார்த்தோம்னா சத்தியவான். இந்த படம் சரியாக தொண்ணூற்றி நாலாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் முரளியும் கௌதமியும் நடிச்சிருக்காங்க. ஏழாவதாக பார்த்தோம்னா வள்ளல். இந்த படம் சரியாக தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சத்யராஜும் மீனாவும் நடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவங்க கூட ரோஜாவும் நடிச்சிருக்காங்க. எட்டாவதை பார்த்தோம்னா அவள் வருவாளா. இந்த படம் சரியாக தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் நம்ம தல அஜித்தும் சிம்ரன் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப ஹிட்டான படம். ஒன்பதாவது பார்த்தோம்னா கல்யாண கலாட்டாங்கிற படம். இந்த படம் சரியாக தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சத்யராஜும் குஷ்பு நடிச்சிருக்காங்க. பத்தாவது பார்த்தோம்னா ஆனந்த பூங்காற்றை. இந்த படம் சரியாக தொண்ணூற்றி ஒன்பது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் தல அஜித்து, மீனா, அதுக்கப்புறம் கார்த்திக்கும் மாளவிகாவும் நடிச்சிருக்காங்க. பதினொன்றாவது பார்த்தோம்னா சுதந்திரங்கிற படம். இந்த படம் சரியாக ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் அர்ஜுன், ரம்பா, ரகுவரன் நடிச்சிருக்காங்க. பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா சமஸ்தானம் படம். இந்த படம் சரியாக ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சரத்குமார், தேவயானி, அதற்கப்புறமா அபிராமி, சுரேஷ் கோபி இவங்களும் நடிச்சிருக்காங்க. பதிமூணாவது பார்த்தோம்னா ராமச்சந்திரா. இந்த படம் சரியாக ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சத்யராஜும் விஜயலட்சுமியும் நடிச்சிருக்காங்க. பதினாலாவது பார்த்தோம்னா குஸ்திங்கிற படம். இந்த படம் சரியாக ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் பிரபுவும் கார்த்திக்கும் நடிச்சிருக்காங்க. கடைசியாக பதினஞ்சாவது பார்த்தோம்னா வம்பு சண்டை. இந்த படம் சரியாக ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்திருக்கு. இந்த படத்தில் சத்யராஜ் நடிச்சிருக்காரு. அது இல்லாமல் அறிமுக நாயகனா உதயகிரனும் டியாவும் நடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.